ஆக மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எபிரேய மொழி என்கிற ஹீப்ரு மொழியில் தமிழ் சொல் இருக்கிறது. ஐயாயிரம் ஆண்டுகள் ஏறக்குறைய சிந்து சமவெளி நாகரிகம் என்றால் அந்த சிந்து சமவெளியில் கண்டெடுக்கப்பட்ட சின்னங்களில் பண்டை தமிழ் சொற்கள் இருப்பதை ஆய்வு செய்து ஐராவதம் மகாதேவன் அவர்கள் நிரூபித்திருக்கிறார். அதே போன்று பார்த்தால் எழுத்து வடிவம் என்பதே முதலில் கிமு ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்பே தமிழில் எழுத்து வடிவங்கள் வந்துவிட்டன. இதை யாரும் மறுக்க முடியாது. கிமு ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்பு என்றால் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழில் எழுத்து வடிவங்கள் இருக்கின்றன. இப்பொழுது தொல்காப்பியம்தான் தமிழில் நமக்கு கிடைத்திருக்கின்ற முதல் நூல் என்று பார்க்கிற பொழுது இந்த தொல்காப்பியமே ரெண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. தொல்காப்பியத்தையே நீங்கள் படித்தால் பல இடங்களில் என்ப, என்பனார் புலவர் என்று வரும்.